எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
ரணில் சஜித் தரப்பை இணைக்கும் முயற்சி. நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்யப்போவதாக அர்ஜுனா எம்பி கடிதம். அரசாங்க ஊழியர்களின் சம்பள உயர்வு வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் தொலைபேசிகளுக்கு விதிக்கப்படும் புதிய தடை விடுக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பு. அமெரிக்க காட்டு தீ மீட்பு பணியில் ஈடுபடும் கனேடிய விமானங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகளின் இணைவு தொடர்பான பேச்சுவார்த்தையின் இருதரப்பு முக்கியஸ்தராக கரு ஜெயசூரிய முன்மொழியப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சிகள் எதிர்வரும் காலங்களில் இணைந்து செயலாற்றுவது தொடர்பான அடிப்படை புரிந்துணர்வு ஒன்றை ஏற்படுத்திக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு கட்டமாக அண்மையில் ரணில் விக்ரமசிங்க மற்றும் சஜித் பிரேமதாச ஆகியோர் நேரில் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். இந்த நிலையில் இருதரப்பையும் இணைக்கும் முயற்சிகளின் பாலமாக செயற்படுவதற்கும் இருதரப்பு முக்கியஸ்தராக செயற்படுவதற்கும் கரு ஜெயசூரிய தெரிவு செய்யப்பட்டுள்ளார். அதன் பிரகாரம் இரு கட்சிகளின் இணைவு மற்றும் அதன் பின்னர் ரணில், சஜித் ஆகியோருக்கான பதவி மற்றும் அதிகாரங்கள் என்பன தொடர்பான விடயங்களை கரு ஜெயசூரியவே தீர்மானிக்க உள்ளார். ரணில் மற்றும் சஜித் தரப்பு அதற்கான ஒப்புதலை அளித்துள்ளதாக அரசியல் வட்டாரங்களிலிருந்து தெரியவந்துள்ளது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தனது நாடாளுமன்ற உரிமைகள் மீறப்பட்டுள்ளமை தொடர்பில் நாடாளுமன்ற சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கான நேரத்தை பெற முடியாமல் இருப்பது குறித்து தனது ஆழ்ந்த கரிசனையை வெளியிடுவதாக அந்த கடிதத்தில் அர்ஜுனா எம்பி தெரிவித்துள்ளார். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதி என்ற அடிப்படையில் எனது கடமைகளை நிறைவேற்றுவதற்கு இந்த உரிமை மிகவும் அவசியமானது என்றும் அவர் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை உங்கள் அலுவலகம் அறிவித்தது போல இந்த விவகாரம் குறித்து ஆராய்வதற்காக குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ள போதிலும் இந்த விவகாரத்திற்கு இன்னமும் தீர்வு வழங்கப்படவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையை சரி செய்வதற்கான உடனடி நடவடிக்கைகளை சபாநாயகர் எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ள அர்ஜுனா, இந்த விடயத்திற்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்றத்தின் அமர்வுகளிலிருந்து வெளிநடப்பு செய்ய தீர்மானித்துள்ளதாகவும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படும் என்று தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது பிரதி அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதில் சர்வதேச நாணய நிதியத்திற்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றும் பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார். இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் சம்பளம் அதிகரிப்பு ஏற்படும் என்று கூற முடியாது.
எனினும் அரச ஊழியர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையிலான அதிகரிப்பு ஏற்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது அரச ஊழியர்களின் வாக்குகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சம்பள அதிகரிப்பு தொடர்பான அமைச்சரவை தீர்மானம் ஒன்றை எடுத்தார். இது அரச ஊழியர்களை தவறாக வழிநடத்துவதற்காக வழங்கப்பட்ட முடிவே தவிர உண்மையான முடிவல்ல. எனினும் அரச ஊழியர்கள் சரியான தீர்ப்பினை அவருக்கு வழங்கியுள்ளார்கள் என்றும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் இலங்கையில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவில் பதிவு செய்யப்படாத கையடக்க தொலைபேசிகள் உள்ளிட்ட தொடர்பாடல் சாதனங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்படும் என்று ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இலங்கைக்குள் சட்டவிரோதமான முறையில் தொடர்பாடல் உபகரணங்களை கொண்டு வருவதை தடுப்பதே இதன் நோக்கம் என்றும் பணிப்பாளர் நாயகம் ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் பந்துல ஹேரத் தெரிவித்துள்ளார். அத்தோடு அதற்கான விசேட வேலை திட்டம் ஒன்றை இந்த மாத இறுதிக்குள் அறிமுகப்படுத்த இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். எனினும் தற்போது பாவனையில் உள்ள கையடக்க தொலைபேசிகளுக்கு இந்த புதிய வேலை திட்டம் இடையூறு ஏற்படாது எனவும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், சட்டவிரோதமான தகவல் தொடர்பு சாதனங்களை முறையான தரமின்றி கொள்வனவு செய்வதன் மூலம் நாட்டு மக்கள் பல்வேறு சிரமங்களுக்கும் இடையூறுகளுக்கும் முகம் கொடுக்க வேண்டியுள்ளது. நாட்டின் நுகர்வோருக்கு இதுபோன்ற உபகரணங்கள் விற்பனை செய்யப்படுவதை தடுப்பது எங்கள் நிறுவனத்தின் முக்கிய பொறுப்பாகும். இதற்காக இந்த மாத இறுதியில் தானியங்கி முறையை அமல்படுத்த உள்ளதாகவும் அவர் கூறினார். இதேவேளை இந்த அமைப்பில் தற்போது பயன்படுத்தப்படும் மொபைல் போன்கள் தடுக்கப்படவில்லை மற்றும் வெளிநாட்டவர்கள் பாவிக்கும் மொபைல் போன்களை பயன்படுத்துவதை தடுக்கவில்லை என்றும் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் கூறினார்.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவில் ஏற்பட்டுள்ள பாரிய காட்டு தீயணைப்பு பணிகளில் கனடிய விமானங்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. கியூபெக்கை மையமாக கொண்ட விமானிகள், விமான பணியாளர்கள் இந்த தீயணைப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதியில் ஏற்பட்டுள்ள காட்டு தீ காரணமாக பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வெப்பநிலை மற்றும் காற்று காரணமாக தீ வேகமாக பரவி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் ஏற்பட்ட காட்டு தீயால் பொதுமக்கள் பலரும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் வேறு இடங்களுக்கு செல்லும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதுவரை காட்டுத்தீயில் சிக்கி ஐவர் உயிரிழந்த நிலையில் இந்த காட்டுத்தீக்கு ஹாலிவுட் நடிகர், நடிகைகள் உள்ளிட்ட பிரபலங்கள் பலரின் வீடுகளும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணில் சஜித் தரப்பை இணைக்கும் முயற்சி, நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்யப்போவதாக அர்ஜுனா எம்பி கடிதம். அரசாங்க ஊழியர்களின் சம்பள உயர்வு வெளியான மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் தொலைபேசிகளுக்கு விதிக்கப்படும் புதிய தடை விடுக்கப்பட்ட முக்கிய அறிவிப்பு. அமெரிக்க காட்டு தீ மீட்பு பணியில் ஈடுபடும் கனேடிய விமானங்கள்.